Yogi Ramsuratkumar Yogi Ram Kumar Yogi Ramsuratkumar Jai Gururaya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jai Gururaya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jai Gururaya. Sadgurunath Maharaj ki Jai. Bhagavan Yogi Ramsuratkumar Maharaj ki Jai. இன்னைக்கு பகவானுடைய பல லீலைகள், ஒரு முக்கியமான லீலை என்னன்னா மனுஷனுடைய கர்வத்தை பங்கம் பண்ணுறது. அது அவருடைய எல்லா மகான்களுக்குமே உள்ளது. நம்ம கர்வத்தோடு இருந்தோம்னா அந்த கர்வத்தை வந்து அழிச்சுடணும். கர்வம் போனால் தான் வந்து நம்ம பணிவு பண்பு எல்லாம் வரும் அப்படிங்கிறத அடிக்கடி சொல்லுவார். எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் அவரை பார்க்க வரும்பொழுது இதுக்கு நுழையும் போதே சொல்லணும், சுவாமி நான் ராமசுவாமி வரேன், பகவான் நான் ராஜமாணிக்கம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். அதை சொல்லாமல் வந்தாருன்னா சில பேர் என்ன பண்ணுவா, நம்மளை தான் சாமிக்கு தெரியுமே, நம்ம போகிறோமே சொல்லிட்டு வருவா. உள்ளே வந்த உடனே முதல்ல கேட்பேன், who are you கேட்பேன். ஈவன் கீவா ஜெகநாதன் கூட ஏற்பட்டது. கீவாஜா உள்ளே வரும்பொழுது தன் வரேன்னு சொல்லிக்காம அவர் சுவாமிக்கு தான் நம்ம தெரியுமே அப்படிங்கிறத அவர் நேராக புறப்பட்டு வந்து உள்ளே உட்காந்தார். உள்ளே உட்காந்தோன்னே கேட்டார், சுவாமி who are யூன்னு கேட்டார். அந்த ஈகோ அங்கேயே அழிஞ்சு போயிடுச்சு. அதே மாதிரி ராஜமாணிக்க நாடார் வரும்பொழுதும் ராஜமாணிக்கம் வரே சுவாமின்னு சொல்லிகிட்டே வருவார். சொல்லாமல் வந்து உட்காந்தாருன்னா who are you கேட்பார். அதே புரிஞ்சு போயிடும். அவருடைய ஈகோ அப்படியே அழிஞ்சு போயிடும் அந்த இடத்துல. அதே மாதிரி பலவிதமான காரணங்கள்னால மனிதனுடைய ஈகோவை அப்பப்போ வந்து நம்ம செதுக்கி விடணும், வளர விடக்கூடாது. வளர்ந்ததுன்னு சொல்லி வந்தாங்கன்னா மமதை வந்துவிடும், கர்வம் வந்துவிடும், நான்கிற அகந்தை வந்துவிடும். அது பணிவு வரணும், பகவான்கிட்ட வந்து அனுகிரகத்தோடு இருக்கணும், பகவான் கூடவே இருக்கணும். பகவானுடைய சொல்படிலாம் நடந்தால் தான் நமக்கு வந்து சரியாக இருக்க முடியும். என்னன்னு கேட்டால், ஒரு தடவை நான் வந்து மதுரையிலேருந்து ராமேஸ்வரம் யாத்திரை போயின்னு இருக்கோம். யாத்திரை போகும் பொழுது கரியாப்பட்டிங்கிற ஒரு ஊர். இந்த கரியாப்பட்டிங்கிற ஊருக்கு போனோடனே சாயந்தரம் 6 மணி ஆச்சு. அந்த ஊரில் சூட்டுக்கு ஒரு முனியாண்டி பேரில், சுவாமிகள் பேரில் ஒரு கடை, பெரிய சிமெண்ட் கடை. சிமெண்ட் கடை ஓனர் அந்த ஊர்லேயே ஒரு பெரியவர். அவர் வந்து சுவாமியுடைய பக்தர். சுவாமியுடைய நாமம் அந்த வீட்டில் வச்சுக்கணும்னு சொல்லி கூப்பிட்டார். நான், மாசானமுத்து, இன்னொரு 4-5 பேராக சேர்ந்து அவள் வீட்டுக்கு போனோம். போகும்போது சாயந்தரம் 6 மணி இருக்கும். அந்த காலகட்டத்தில் எல்லா இடத்துலையும் பவர் கட்டு, விட்டு விட்டு 2 மணி நேரம் 2 மணி நேரம் 2 மணி நேரம் விட்டு விட்டு பவர் வரும். அவள் வீட்டில் போய் அங்கே உட்காந்த உடனே விளக்கு ஏற்றிட்டு, நல்ல விளக்கு ஏற்றி யோகிராம் சுரத்குமார் மகாராஜிக்கு அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு கரண்டு போயிடுச்சு. கரண்டு போச்சுன்னு உடனே எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே ஷாக். இல்லாது நாம ஆரம்பிக்கிறோம், கரண்டு போயிடுத்தேப்பா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகிட்ட, குழந்தைடே கரண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம நாம வச்சுக்கலாம், எப்போ கரண்டு வரும்னு சொல்லி கேட்டேன். இந்த பையன் உடனே கேட்டான், சாமி பகவான் வந்து இருட்டிலையும் இருக்கார், வெளிச்சத்துலேயும் இருக்கார். இப்போ இருட்டில் தானே இருக்கார், நம்ம போய் நாம சொல்லுவோமே அப்படின்னா. அது சொன்னது எப்படி இருந்ததுன்னு கேட்டால், ஏண்டா முட்டாள், பகவான் சர்வவியாபி, எல்லா இடத்துலையும் இருக்கார், தூண்லையும் இருக்கார், துரும்புலையும் இருக்கார், எல்லா இடத்துலையும் இப்போ சர்வமாக இருக்கக்கூடிய ஒரு பகவான். அவர் வந்து இங்கே இருக்காரா இல்லையா, இருட்டில் இருக்காரா இல்லையான்னு கூட தெரிஞ்சுக்காம வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் வச்சுக்கலாம்னு சொன்னேன் பாருங்க. எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய அறை. அந்த அடித்தது சின்ன பையன், பெரிய வயசானவன் கூட சொல்கிறதுக்கு இல்லை, அவன் ஹார்ட்லேயே ஒரு 8 வயசு இருக்கும். அது 8 வயசு பையன் வந்து இந்த மாதிரி சொன்ன உடனே, ஆமாம் குழந்தை, நீ சொல்கிறது வாஸ்தவமான சமாச்சாரம், பகவான் வந்து இருட்டிலையும் இருப்பார், வெளிச்சத்துலையும் இருப்பார். ஒரு விளக்கை தான் ஏற்றி வச்சுருக்கோமே, நம்ம உட்காந்து நாமா சொல்லுவோம்னு சொல்லிட்டு உட்காந்து நாமா சொல்லிகிட்டே வந்தோம். 2 மணி நேரம் நாமா சொன்னோம், கரண்டு வரல. நாமா சொல்லி முடிஞ்சது, உடனே கரண்டு வந்துடுச்சு. உடனே கரண்டு வந்த உடனே நம்ம வந்து இப்போ என்ன பண்ணுறோன்னா, எல்லோரும் நல்லா படிக்கணும், ஸ்கூலில் நிறைய மார்க் வாங்கணும், நீ பேரும் புகழும் வரணும் இந்த காரியாப்பட்டிக்கு. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா, எல்லாரும் ஹயக்ரீவ ஒரு ஸ்லோகத்தை சொல்லுவோம்னு சொல்லி அவகிட்ட ஞானானந்தமயம் தேயம் நிர்மலஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ உபாஸ்மகே அப்படிங்கிற ஸ்லோகம் சொல்கிறதுக்காக ஆரம்பித்தேன். உடனே ஒரு குழந்தை எழுந்துச்சுன்னா, சாமி நான் சொல்கிறேன் சரியா இருக்கான்னு பார்த்து சொல்கிறீங்களா சொல்லிட்டு அந்த குழந்தை இந்த ஞானானந்த இவருடைய ஹயக்ரீவருடைய மூல மந்திரத்தை அக்ஷர பிழை இல்லாமல் ஸ்பஷ்டமாக நல்ல குரு போட்டு ரொம்ப அழகாக சொன்னான். அதாவது கிராமமாச்சே, கிராமத்தில் இருக்கிற பையனுக்கு இந்த சோகம் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற ஒரு மமதை நம்மகிட்ட இருந்தது பாருங்க, அதையும் அழிச்சு விட்டார். அதாவது மனத்திமிரு, மமதை, தேவையில்லாத ஒரு ஒரு பிடிவாதமான குணங்கள், இதையெல்லாம் போக்குறது தான் சத்குருநாதனுடைய செயல். இது யோகிராம் சுரத்குமார் சுவாமிகளும் சத்குரு முரளிதர சுவாமிகளும் இது வந்து அப்பப்போ அப்பப்போ அந்த தன்னுடைய சிஷ்யாளுக்கு நல்லதை காட்டி கொடுத்து கட் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி அவர் நல்ல மனுஷாலாக ஆக்கி வச்சுருவார். இதுதான் வந்து யோகியாருடைய சத்குரு முரளிதர சுவாமியுடைய ஒரு பெரிய அனுகிரகம். இது நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். எது எது தேவையோ அதையெல்லாம் வந்து வளர்த்துக்கணும். தேவையில்லாதது ஆணவம், திமிரு, நான் என்னும் அகந்தை, பெரியவாளை மதிக்காமல் பேசுறது, இதெல்லாம் வந்து ஒரு ஈடு தவறான செயல். இந்த தவறான செயல் போய் நல்ல மனிதர்களாக, நல்ல சிஷ்யர்களாக பகவானுடைய பெயரை நட்பை என்றும் நிலைநாட்டுவோம், எங்கும் நிலைநாட்டுவோம். Yogi Ramsuratkumar Maharaj கி ஜெய்.